இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம பின் பீஸ் வந்து கட் பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ண வீடியோ நேற்றே போட்டோம். அதில் போய் நீங்கள் வந்து ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குவாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து மொத்த வீடியோ நம்ம போட முடியாது, லாங்காக வந்து இருக்கிறதுனால நம்ம அப்லோட் பண்ணுறதும் கஷ்டம். உங்களுக்கு வந்து ஒரே வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்து நீங்கள் பழகுறதும் கஷ்டம். ஒவ்வொரு மெத்தடாக நீங்கள் பார்த்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்லீவ் நீங்கள் கட் பண்ண வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லை இதை பார்த்துட்டு போய் அந்த ஸ்லீவ் வீடியோ பார்த்தாலும் சரி, ஒவ்வொரு வீடியோவும் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். இப்போ பின்னாடி வந்துட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ப்ளவுஸோட பின் பார்ட் மட்டும் நம்ம கட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு நம்ம லைனிங் பீஸ் வந்து உங்கள் லைனிங் பீஸில் நான் கட் பண்ணி காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இப்போ இந்த துணியில் நம்ம வந்து கட் பண்ணணும்னா இதில் வந்து நம்மளுக்கு நழுவிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து இதில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அதை வச்சு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ வந்து அந்த துணியை வந்து ரெண்டாக மடித்து போட்டுட்டு நம்ம நிற்கிற பகுதி வந்து இந்த மாதிரி மடக்கு பகுதியாக இருக்கணும், மடக்கி இருக்கணும். ஆப்போசிட் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பகுதியாக இருக்கணும். இந்த மாதிரி மடக்கி போட்டுட்டு நம்மளுக்கு டேப்லாம் தேவையே கிடையாது. உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு ஈஸியான மெத்தடில் வந்து நம்ம கற்றுக்கலாம். நம்ம அளவு ப்ளவுஸ்னால் ஒவ்வொன்றும் நம்ம தனித்தனியாக அளவு எடுக்கணும். இது வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து எடுத்துகிட்டு நம்ம ஈஸியாக டக்குன்னு க பழகிடலாம். வேகமாக பழகுறதுக்கு அளவு ப்ளவுஸ் இல்லாமல் தான் நம்ம சீக்கிரமாக பழக முடியும். உங்களுக்கு அளவெடுத்து தான் நீங்கள் உங்களுக்கு பழகணும் அப்படின்னா அது ஒரு தனியாக வீடியோ நம்ம போடுவோம். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம ஒரு வீடியோ போடுறோம். அதுக்கடுத்து நம்ம டேப் வச்சு நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து மடக்கிக்கிறதுக்காக மடக்கிறதுக்காக ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சு வர மாதிரி குறிச்சிக்கோங்க. ஒரு ரொம்பலாம் நான் அளவுலாம் பார்க்க போகிறேன். ஒரு சிம்பிளாக ஒரு மூணு அளவு தான் நான் வந்து வச்சு உங்களுக்கு ஈஸியாக சொல்லி தர போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஈஸியான முறையில் பழகிக்கலாம். இப்போ பின்னாடி டாட் உங்களுக்கு தெளிவாக தெரியும் எந்த இடத்துல நான் பிடிச்சிருக்கேன்னா, இந்த பின்னாடி டாட்டை வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மடக்கின பகுதியிலேருந்து இந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம கேப் விட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து இப்படி வச்சு பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம தையல் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த இடத்துல ஒரு கோடும் அதுக்கு மேலே ஒரு கோடும், அவ்வளோதான். இப்போ இந்த உயரத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்போ அகலம் வந்து எப்படி சிம்பிளாக நம்ம பார்க்குறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பின்னாடி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெத்தடில் நீங்கள் யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து இது ஈஸியாக தான் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பின் பகுதியை ரெண்டாக மடக்கிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிட்டு இந்த இடத்துல இப்படி வைங்க. வச்சுட்டு இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு தையல் வந்து இவ்வளோ கேப் இருக்குது. நம்ம வந்து இந்த டாட் பிடிக்கிறக்காக கொஞ்சம் தள்ளி இவ்வளோ தான். ஏன்னா நம்ம இந்த த பீஸை வந்து இங்கே இங்கேயே கொடுத்துட்டோம், நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை. இது வந்து நம்ம டாட்டுக்காக அவ்வளோதான். இந்த இடத்துல இருந்து இப்போ உயரம் குறிச்சிட்டோம், அகலமும் குறிச்சிட்டோம். இப்போ கழுத்தோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஷோல்டரையும் இந்த ஷோல்டரையும் ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்த இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்ச உடனே நம்மளுக்கு வந்து பட்டி வந்துடும். இந்த பட்டியை இது மேலே வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ளவுஸோட உயரம் கிடச்சிரும். ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி உயரத்தை குறிச்சிக்கலாம். குறிச்சிட்டு இந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வர்ற மாதிரி நம்ம கோடு போட்டு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இருந்து வளைவாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். உங்களுக்கு இந்த இடம் மட்டும் குறிப்பாக வேணும் அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் கூட ஒரு ரெண்டரை இன்ச்சு டேப் வச்சு கூட இந்த இடத்துல வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இதெல்லாம் நம்ம ப்ளவுஸ்லேயே நம்ம குறிச்சிட்டோம். இப்போ இது மட்டும் உங்களுக்கு குறிக்க கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த இடத்துல குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு இப்போ ஷோல்டரோட அளவையும் நம்ம குறிச்சிக்கலாம். இந்த வந்து ஷோல்டர் எவ்வளோ இருக்கும், இந்த பக்கம் எப்பயுமே நம்மளுக்கு ஒரு கால் இன்ச்சு, இந்த பக்கம் எப்பயுமே ஒரு கால் இன்ச்சு இங்கே இருக்குது அப்படின்னா இங்கே அவ்வளோதான். இப்போ ஆர்ம் ஹோல் ஹை ஹைட் எவ்வளோன்னு செக் பண்ணணும் அப்படின்னா இப்போ ப்ளவுஸ் இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இருந்து இந்த லாஸ்ட்டு முடிகிற இடத்துல இருந்து இந்த ஜாயின் பண்ணி ஹார்ம் ஹோல் ஜாயின் பண்ணுற இடம் தான் நம்ம ப்ளவுஸோட ஹைட்டு உயரம். செக் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஹார்ம் ஹோலும் கிடச்சிரும். இந்த இடத்துல தையல் போட்டிருக்காங்க. இதுலேருந்து ஒரு மேலே ஒரு கால் இன்ச்சு இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுட்டு இந்த இடத்துல இருந்து ஒரு வளைவாக கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுதாங்க வந்து பேக் நெக்கு. இப்போ ஈஸியான மெத்தடில் நம்ம ஒரு சில அளவுகளை வச்சு மட்டும் நம்ம டக்குன்னு குறிச்சிடலாம். நீங்கள் டேப் வச்சு அளவு எடுக்கணும் அப்படின்னா இந்த உயரத்தை எடுக்கணும், இங்கேருந்து இங்கே அளக்கணும், நிறைய வேலைகள் இருக்கும். அது நீங்கள் பழகுறதை விட இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா ஈஸியான மெத்தடில் ஒரே நாளில் கூட நீங்கள் வந்து ப்ளவுஸ் வெட்டுறதை ஈஸியாக பழகிடலாம். ஒரு வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே போதும், ஈஸியான முறையில் நீங்கள் பழகிக்கிறலாம். எனக்கு இந்த இடத்துல டேப்பே இல்லாமல் அதுவும் அளந்து காமிக்கணும்னா அந்த மெத்தடையும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இந்த இடத்த ஃபுல்லாகவே நல்லா உள்ளே தள்ளிடுங்க. இப்போ நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு நான் அந்த நம்ம எங்கே குறிச்சிருக்கனோ அந்த அளவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு மடக்கிற ரெடி அளவு. இது வந்து நமக்கு கால் இன்ச்சு உள்ளே போயிடும், அதுக்காக தள்ளி இருக்குது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் கழுத்தோட அகலம் தெரியலை, டேப் இல்லை, நீங்கள் ப்ளவுஸ்லேயே குறிக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். சுருங்கல் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நேராக இருக்கணும். நேராக இருக்கட்டு இந்த இடத்த வந்து இப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இதே ரெடி அளவில் நீங்கள் மார்க் பண்ணக்கூடாது. இங்கே இருக்குது அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி தான் நம்ம முன்னாடி தள்ளி தான் நம்ம மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம தையலுக்கு போகும்போது இது இந்த இடம் கரெக்டாயிரும். இப்போ வந்து பின் பகுதி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து முன் பகுதி எப்படி கட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ வரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிசைன் பிளவுஸ் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் பிளவுஸ் ஈஸியான முறையில் இருக்குது. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம லைனிங் பீஸ் கட் பண்ணிட்டோம். இப்போ இதை வச்சேவும் நம்ம வெளி பீஸ்லையும் ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வெளி பீஸில் வந்து ரெண்டாக மடக்கி வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், கீழே ஒரு பீஸு மேலே ஒரு பீஸ் இருக்குது. இந்த வந்து மடிப்பு பகுதி, இது வந்து ஓப்பன் சைடு இருக்குது. நம்ம இது மேலே வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் ஈஸியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் தச்சு பாருங்கள். நீங்கள் டேப்பே கையில் எடுக்க மாட்டீங்க. நம்ம டேப் எடுத்து ஒவ்வொன்றையும் நம்ம அளந்து அளந்து நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். இது வந்து நம்மளுக்கு எப்பயுமே ஈஸியான ஒரு மெத்தடு. இந்த மெத்தடில் வந்து யாரும் வந்து சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், ஈஸியான மெத்தடில் நம்ம பின் பீஸ் நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து முன் பீஸ் எப்படி கட் பண்ணுறதுன்றது அடுத்த வீடியோவில் வரும். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம ஸ்லீவ் வீடியோவும் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக நீங்கள் பார்ட் ஒன் பார்ட் ஒன்னு வரிசையை நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஈஸியான முறையில் நீங்கள் பார்த்து பழக ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து பழகலாம்.